டேய் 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 டேய்.
பாரு.
ஏய்
அட பாவிங்க, இவ்வளவு நேரம் அடிக்கிற வரைக்கும் நான் வரடா வரடான்னு அடிச்சுன்னு கிடக்குறான்.
ஐயோ
அவன் மாட்டை அடிச்சு அடிச்சு கிடக்குறான்.
தளபதியாரு.
ஐயோ, எப்படா பாய் வேதனை வாங்குறீங்க அடிய?
என்ன வெறும் 6 அடியில நிறுத்திட்டா?
100 ரூபான்னு வாங்குறாங்க அதுல. அங்க பாரு கேளு.
ஏன் 6 அடியில் நிறுத்திட்டா? தொடங்க
புரியல
அட பாவி, எமிங்கிறியா?
தொடங்க.
டேய், அடுத்த ஜென்மம் இருந்தா உனக்கு நான் தான்டா பொண்டாட்டியே.
ரெண்டு ரெண்டு அடி, ரெண்டு அடி.
டேய், இங்க வாடா. டேய் டேய் டேய்,
அம்மா டைம் எங்கன்னா
வாடா. இவ்வளோ நேரம் என்ன பண்ண? இவ்வளோ நேரம் என்ன பண்ண?
ஆச்சியா உன்ன
யாரு எங்க
தண்ணி உன் டைசன் வந்து போறான்.
சொல்லுமா
சொல்லுடா.
வா கேளு.
மச்சான் டபுள் ஷாட் போடா டேய்.
ஏய் ஏய், நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறம் வா. எங்க அடிச்ச?
தூத்து மேல
நீ அடிச்ச அடி எனக்கு எப்படி தெரியுமா வந்தது?
எப்படி இருந்துச்சு?
பழைய சாதத்துல ரசம் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எப்படா இருக்குன்னா ஊங்கிற.
பழைய சாதத்துல
ரசம் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சல்லுன்னு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கிற நீ அடிச்ச அடி எனக்கு.
ஆனா அதே சாப்பிட்றவங்க பழைய பேர் நிறைய ஆளுங்க இருக்கிறாங்க, நல்லாவே இருக்குன்னு சொல்லுவாங்க.
மச்சான் டபுள் ஷாட் போடு மச்சான் நீ.
ஒரு டைம் யூஸ் பண்ணது மாதிரி டைம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறேன்.
நான் என்ன பண்றது? நான் எங்கன்னா அடிச்சுதுன்னா ஓடி போட்டுமா சொல்றது சொன்னா
இரு மச்சான், இரு மச்சான், இரு மச்சான்.
ஐயோ அம்மா அம்மா அம்மா, உன் தாலியா இருக்கா? அட பாவி, ஐயோ
ஆ விடாத மச்சான், விடாத மச்சான், போடுறா.
அட பாவி, அட பாவி,
விடாதடா, விடாதடா.
வடிகளை கீழே இறங்கணும். ஏய் இங்க வாடிக்க சொல்லியா. ஏய் ஏய் நான் எப்படி அனுப்புவேன்? நான் எங்க அண்ணன் ஆச்சா உடன் பிறப்பு.
சிறப்பு.
அங்கெல்லாம் பிறந்தாதான் பிறப்பு. என்ன
நாங்களாம் அப்படி பிறக்கலையே.
ட்ரிபிள் ஷாட் போடுறா நீ.
புடிங்கி போட்டாங்க என்ன?
அர்த்தம் எடுத்தாங்க, அர்த்தம் எடுத்தாங்க.
ஏற்கனவே அத்தை தங்குதாங்க. என்ன என்ன
ஏன்டா அப்படி அடிச்சு புண்ணாக்குற?
எதா
ஏற்கனவே அடிச்சு அடிச்சு புண்ணாக்குதுடா.
புரியல.
அடிச்சு அடிச்சு புண்ணா இருக்குதுடா, அடிக்காதுடா.
எதாச்சு புண்ணாக்குதா?
நீ அடிக்கிறது புண்ணாயிடுச்சுடா.
ஏற்கனவே வச்சு வா இங்க. என்னை எங்க பார்த்தாலும் நீ மறக்கக்கூடாது.
ஏன்
வந்தாண்டா தம்பி, ஒரு வேலை பண்ணிட்டு போனாண்டா அப்படின்னு இருக்கணும்.
அந்த மாதிரி ரெடி. போடு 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 போடு.
ஆடுற? அடி. ஐயோ, அதுல அப்படியே அடி.
இதெல்லாம் நாங்க ரெடி பண்ணல, நான் ரெடி பண்ணது அல்லவா?
அடிக்குதுடா விட்டா.
நான் டபுள் ஷாட்ண்ணா.
டேய் அண்ணிடா, பாவி அண்ணிடா.
ட்ரிபிள் ஷாட் தண்ணி, ட்ரிபிள் ஷாட் போடுற தண்ணி. அண்ணியா சரியான பண்ணி போடுறா, ட்ரிபிள் ஷாட் போடுறா நீ. நான் வீடு அங்கே பாரு எவ்வளோ பேர் ஆர்வமாகறாங்க, ட்ரிபிள் ஷாட் போடு நீ.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
நான் வீடு எடுக்கிறேன்.
உன் பேருண்ணா இருடா.
என் பேரா அவன் சொல்லுவான், அப்புறம் நீ அவனை போடு நீ.
Chitti Babu the robot,
ஏன் என்ன பாபு?
Chitti Babu the robot.
ஏன்
போடுறா டேய் மச்சான், போடுறா டேய், விடாரா டேய், கூப்பிட்டு போடுறா, விடாரா மச்சான்.
வாடியா
மச்சான் அசிங்கம் பத்தது போடு நீ.
வா. ரொம்ப வாடியா குமார நினைச்சுக்கிறேன் ஏமாத்தி போய் கொடுத்துயா.
ஏய் டபுள் ஷாட் போடு மச்சான். Double shot.
பின்னாடி போய் கேட்கலாம் வா. காலையில ஒரு கேட்கலாம் வா. என்ன சொன்ன?
தண்ணி விடாத, என்ன திட்டினாங்கல்ல, விடவே விடாத நீ.
என்ன சொன்ன?
அண்ணா அண்ணா
அண்ணாவா மாமா?
என்ன வயசு ஆகுது?
ஏன் என்ன இப்ப
கேட்டதுக்கு
போடு போடு, விடா போடு மச்சான் நீ.
யாரவா?
ஏய் அவர் கோச்சர் மட்டும் போக மாட்டாரு அவரை.
என்ன வயசு ஆகுது? 25 ஆகுதுடா.
25,000 சின்ன பொண்ணு தனியா போ.
கரெக்டாக தான் மாமா கூப்பிட்டுருந்தா. நான் பெரியவன் தான்.
தட்டிக்கு மச்சான் போ.
என்ன முறை ஆகுதா? எப்படி முறை ஆகும்?
ஏதோ ஒரு முறை ஆகுதுடா.
சரி ஏதோ ஒன்று அது போய் கட்டிக்கிற கால்
நான் ஏழு
நாட்டை கூடுன்னா குத்துணும்.
சொந்த பாத்தியம்.
உண்மை பாத்தி பாஷா அவ்வளோ ராதா வந்துக்கிறாரு.
என்ன கொடுக்கணும்?
நாட்டை கேட்டா ஏய்
என்ன மச்சான் இது?
அந்த எச்சி வச்சு முத்து யாரு போனா? இந்த எச்சி வச்சு
கரெக்டா சிரிக்கிறியா?
இந்த எச்சி வச்சு முத்து யாரு போனா?
அடிக்காத, இருங்க ஒரு நிமிஷம்.
கேட்டா நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்டீங்க?
முத்தம் கேட்டேன். தர முடியாதுன்னு நீ காலாளில் வேலைகிற கரத்தால் செய்யக்கூடியவனை அவமானப்படுத்தி விட்டாய். சரி போனால் போகட்டும்படி. ஆனால் இப்போது நாடு கேட்கின்றேன், தர முடியுமா முடியாதா?
பாருங்க ஐயா தங்குறேன்டா எனக்கு
வரண்டா வரண்டா, நீ கிளம்பி போனா கண்டிப்பா வரண்டா.
வா இப்படி வா.
அஜய் கிட்ட அமுச்சுக்கிறேன் 1000 ரூபாய்.
ஆடு சேர்த்து வந்து எங்கிட்ட கொடுக்குறான் பாருங்க. வலிக்குதுங்க, வாரம் முதல்ல எல்லாமே வலிக்குதுங்க.
நீங்க
அடித்து விட்டேன் என்று கோபமா?
நீங்க என்ட்ரி பண்ணிட்டு
பட்டுக்குட்டியே.
சொல்லுங்க மாமா.
வெயிட் போட்டு
ஐயோ ஐயோ, செல்ல செல்ல நல்லா படு.
சாப்பிட
மாமா
அலே யாராச்சும் தெரியுமா?
மாமாப்பா நல்லா இருக்கா
ஜல்லி போடுறதுக்கு கிடையாது.
நான் ஜெல்லி போடுறது நானா பரவாயில்ல தர போடுறேன்.
எனக்கு
ஏடா அவ்வளோ வெயிட்டா வைக்கிறாங்க.
ஏய், இறுதியாக கேட்கிறேன், நாடு தர முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது. முடியாது. நீ இனிமேல் கொண்டு எனக்கு நீ எனக்கு தேவை.
முடியாதுடா. ஏய் எந்த
ஆமா போட்டலாமா?
தட்டு
இல்லைன்னா
இன்னொரு தேவடியா.
ஏய் இந்த ஊர்ல இந்த கனகராணி எத்தனையோ பேர் அடிச்சுட்டானுங்க.
மாத்திரை போட்டு.
நீ அடிக்கிறதுல எனக்கு ஏமாத்துறடா.